நட்பு என்ற வார்த்தை இந்த உலகில் உலவும் வரை இங்கு யாரும் அனாதை இல்லை. நண்பர்கள் தவறு செய்தால் மன்னித்து விடாதே, மறந்து விடு. ஏனெனில் அவர்கள் உணர்வுகள் உன் உறவுகள் அல்ல. எதிர்பாராத சந்திப்பில் தோன்றும் புன்னகை நினைவுபடுத்தும் நட்பின் பசுமையை. நல்ல நண்பனை அடைய விரும்பினால் நீயும் நல்லவனாக இருக்க வேண்டும். தோல்விகள் கூட இனிக்கும் வெற்றி பெற்றது உன் நண்பனாய் இருந்தால். எதையும் செய்யக்கூடிய நட்பு கிடைத்தும் அதை உபயோகித்துக் கொள்ளாததில் இருக்கிறது நட்பின் அழகு. ஒரே ஒரு நல்ல நண்பன் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆறுதல் சொல்ல தோழி இருந்தால் அழுவதில் கூட ஆனந்தம் உண்டு. தூக்கி நிறுத்த தோழன் இருந்தால் விழுவதால் கூட சுகம் உண்டு. ஆயிரம் சொந்தம் நம்மை தேடி வரும். ஆனால் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நல்ல நண்பர்கள். ஸ்டேட்டஸையும் சேவிங்ஸையும் பார்த்து பழகும் உறவுகளிடையே குணத்தையும் மனதையும் பார்த்து பழகும் நட்பு சிறந்ததே. பல நாட்களுக்கு ஒரு முறை பேசினாலும் நண்பனின் பட்ட பெயர்தான் முதலில் ஞாபகத்தில் வருகிறது. பல நேரங்களில் விட்டு கொடுப்பது மட்டுமல்ல, சில நேரங்களில் தட்டி கொடுப்பதும் தான் நட்பு. மலரின் வாசம் அனைவரையும் கவரும். அதுபோல நம் நட்பின் சுவாசம் அனைவரையும் கவரட்டும். நாம் தவறு செய்யும் போது சிரிக்கின்ற நண்பன் கஷ்டப்படும் போதும் சிரித்து கொண்டேதான் இருப்பான். எத்தனை வயதானாலும் மரியாதை மட்டும் கிடைக்காது நண்பர்களிடத்தில். உப்பு இருந்தால்தான் உணவு சுவைக்கும். அதுபோல நட்பு இருந்தால்தான் வாழ்க்கை சுவைக்கும். உலகம் என்னை பார்த்து கேட்டது, உனக்கு எத்தனை நண்பர்கள் என்று. பாவம், அதற்கென்ன தெரியும் என் நண்பர்கள்தான் என் உலகம் என்று. என் அழுகையின் பின்னால் ஆயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் என் சிரிப்பின் பின்னால் நிச்சயம் என் நண்பனே இருப்பான். நட்பு என்பது இறைவன் கொடுக்கும் வரமல்ல, இறைவனுக்கே கிடைக்காத வரம். நான் சிரித்தால் என் மகிழ்ச்சியிலும், நான் அழுதால் என் கண்ணீரிலும் எனக்காய் நிற்பவன் என் நண்பனே. எதிர்பாராத சந்திப்பில் தோன்றும் புன்னகை நினைவுபடுத்தும் நட்பின் பசுமையை. எவ்வளவு அசிங்கமாக திட்டு வாங்கினாலும் எதுவே நடக்காத மாதிரி பேச நண்பனால் மட்டுமே முடியும். ஒரு துளி கண்ணீரை துடைப்பது நட்பு அல்ல, மறுதுளி வராமல் தடுப்பதுதான் நட்பு. தூரத்து சொந்தம் என்பது போல தூரத்து நண்பன் என்று யாரும் இல்லை. ஏனெனில் நண்பனான பின்னர் யாரும் தூரம் இல்லை. நமக்காக கவலைப்படும் நண்பர்கள் இருக்கும் வரை தினம்தோறும் நண்பர்கள் தினம்தான். எதிர்பார்ப்புகளே இல்லாமல் இணைந்திருக்கும் ஒரு உறவு நட்பு. தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவனும் தடமாறும் போது தட்டி கேட்பவனும் உண்மையான நண்பன். பிரிந்து விட்டால் இறந்து விடுவோம், இது காதல். இறந்தால் மட்டுமே பிரிந்து விடுவோம், இதுதான் நட்பு. ஆண் பெண் நட்பின் உன்னதம் உணர்ந்தேன் உன்னிடம்.
சோகமான நேரம் மாறி போகும், வலிகள் தொலைந்து போகும் நண்பர்கள் இருந்தால். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் தாங்கி பிடிக்க நண்பன் என்று உறவு இல்லை என்றால் இரும்பு மனிதனுக்கும் இதயம் நொறுங்கித்தான் போகும். மகிழ்ச்சி என்ற வார்த்தையின் முகவரி நட்புதான். எவ்வளவு சண்டை போட்டாலும் பிரிவும் முறிவும் வராத ஒரே உறவு நட்பு மட்டும்தான். வாழ்க்கையின் வேர்களுக்கு நீண்ட ஆயுளை வழங்குவது நட்பு எனும் நீரூற்று. கண் விழித்ததும் கலைந்து போகக்கூடியது நட்பல்ல. கண் மூடும் வரை தொடர்ந்து வருவதுதான் உண்மையான நட்பு. நட்பு என்பது பூமி மாதிரி எல்லாரையும் தாங்கும். காதலின் பிரிவை விட கொடுமையானது பல வருடங்கள் பழகிய நட்பின் பிரிவு. ஒவ்வொரு தேடலிலும் பயணத்திலும் ஏதோ ஒரு விஷயத்தில் நட்பு என்ற துணையோடு தான் பயணிக்கிறோம். தவறை நியாயப்படுத்தும் நண்பனை விடவும் சுட்டிக்காட்டி திருத்தும் நண்பன்தான் சிறந்தவன். ஆயிரம் பேர் இருந்தாலும் நமக்கு தக்க சமயத்தில் தோள் கொடுப்பது நண்பன். நம்முடைய வாழ்க்கைக்காக கவலைப்படுகின்ற ஒரு நண்பன் கிடைப்பது நம் வாழ்வில் கிடைத்த வரம். காதலுக்கு எல்லைகள் உண்டு, ஆனால் நட்பிற்கு எல்லைகள் கிடையாது. நம்மை பற்றி நமக்கே தெரியாத ரகசியங்களை நமக்கே வெளிச்சம் போட்டு காட்டும் சிறந்த கருவி நட்பு. நட்பு என்பது குழந்தை போல இன்பத்திலும் துன்பத்திலும் பிரியாமல் புன்னகையோடு இருக்கும். சிறுபிள்ளை முதல் பிரியாத முறியாத உறவு நட்பு மட்டுமே. ஒரு நல்ல நண்பனின் மௌனம் இதயத்தில் கண்ணீரை ஏற்படுத்தும். கர்ணனை போல நண்பனை தேர்ந்தெடு. அதிகம் பேசிக்கொள்ளாத இரு உறவுகளுக்குள்தான் அதீத நட்பு இருக்கும். கலைந்து போகும் மேகமென நினைத்த உன்னை இன்று என்றும் நிலையான வானமாக பார்க்கிறேன் உன் அன்பால். திட்டாமல் நகரும் நண்பனின் மௌனம் கொடியது.